இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஸ்ரீராம நவமி உற்சவம். வரதராஜ பெருமாள் கோவிலில் லட்ச தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபாடு. துவங்கியது மீன்பிடி தடைக்காலம். புதுச்சேரி துறைமுகத்தில் படகுகள் நிறுத்தம். வில்லியனூர் லூர்து மாதா தேர்பவனி, ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயத்தின் நூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழாவையொட்டி நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற தூய லூர்து மாதா ஆலயம் உள்ளது. பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு பின் உலகிலேயே லூர்து மாதாவிற்கு என்று கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் இந்த ஆலயமாகும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் காலை மாலை இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. மேலும் சிறிய தேர்பவனியும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைரக்கிரீடம் அணிவிக்கப்பட்ட மாதாவின் சொரூபம் வைக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற தேர் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. தேர்பவனியில் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான போலீசார் பக்தர்களுக்கான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
என்று உரைத்த கன்னிகையே வாழ்க. ஏவாளை ஏமாற்றிய பிசாசின் ஆணவத்தையும் வல்லமையையும் அழித்தியவன் என பெயர் பெற்றவளான மாதாவே வாழ்க. நீர் என்றும் எங்களுக்கு தாயாக இருந்து உம் பிள்ளைகளாகிய எங்களை பசாசின் தோல்வியிலிருந்து சுத்தமான வாழ்க்கை நடத்த அருள் புரிவீர். ஓ உத்தம கன்னிகையே.
கடல் வளத்தை பாதுகாக்கவும் மீன்கள் இனப்பெருக்கத்திற்காகவும் புதுச்சேரி மாநிலத்தில் அறுபத்தோரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் மீனவர்கள் தங்களின் மீன்பிடி படகுகளை தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர்.
கடல் வளத்தை பாதுகாக்கவும் மீன்கள் இனப்பெருக்கத்திற்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தோரு நாட்கள் புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மீன்பிடி தடைக்காலம் இன்று முதல் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் பிராந்தியங்களில் அமலுக்கு வந்தது. மீன்பிடி தடைக்காலத்தையொட்டி ஆழ்கடலில் இருந்து அனைத்து விசைப்படகுகளும் ஃபைபர் படகுகளும் கரை திரும்பின. புதுச்சேரி பிராந்தியத்தில் கனகச்செட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரையிலும், காரைக்கால் பிராந்தியத்தில் மண்டபத்தூர் முதல் வடக்கு வாஞ்சூர் வரையிலும் ஏனாம் கடல் பகுதியிலும் இந்த தடைக்காலம் அமலானது. இதனால் பாரம்பரியமான மீன்பிடி படகுகளான கட்டுமரம், நாட்டு படகுகளை தவிர அனைத்து வகை படகுகள், குறிப்பாக இழுவலை கொண்ட விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் நள்ளிரவு முதல் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. சில மீனவர்கள் தங்கள் படகுகளை அந்தந்த மீனவ கிராம கரைகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். இதனிடையே படகுகள் கடலுக்கு செல்லாததால் தடைக்கால நாட்களில் மீனவர்கள் தங்களது விசைப்படகுகளையும் வலைகளையும் சீரமைக்கும் பணிகளில் ஈடுபடுவார்கள். மேலும் மீன்பிடி தடைக்காலம் காரணமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்து மீன்கள் இறக்குமதி செய்யப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரியில் அடுத்தடுத்த நாட்களில் மீன்களின் விலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள விபி டெக்ஸ்டைல்ஸின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பிபி டெக்ஸ் கடையின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் ரங்கசாமியை கடையின் உரிமையாளர் பாலமுருகன் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பிபி டெக்ஸ் அறிவித்திருந்த கூப்பன் பரிசு பொருளை வழங்கினார். மேலும் ஐந்தாம் ஆண்டின் துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகள், சிறப்பு தள்ளுபடி விற்பனை அறிவிக்கப்பட்டது. மேலும் இச்சலுகையானது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இந்த மாதம் இறுதி வரை மட்டுமே சலுகைகள் வழங்கப்படும் என கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் வணிகர் கூட்டமைப்பு நிர்வாகிகள், கடையின் ஊழியர்கள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.
அப்படியே சைடாக வந்துடுங்க.
நில்லுங்கம்மா, இங்க பாருங்க. ரெடி, இங்க பாருங்க சார். அப்படியே இருங்க. இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்கக்கா. இங்க பாருங்க ரெடி.
ஸ்ரீதர்.
ஸ்ரீதர், ஸ்ரீதர் பாப்பா வாங்கிக்க. சாம் எங்கம்மா? ஏமா ஏமா வாங்கிக்கம்மா, ஏமா வாங்கிக்கம்மா.
பாரதி போட்டோ எடுத்துட்டியா?
ஒன்றும் இல்லை.
<laughs>
புதுச்சேரியில் தேர்தல் முடிந்த பின்னர் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறந்து பணத்திற்கு பதிலாக மீண்டும் பயனாளிகளுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்தவெளி ஜீப்பில் முதலமைச்சர் ரங்கசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த மத்திய அரசு மற்றும் ஆளுநரின் உதவி தேவைப்படுவதாகவும், எனவே பாஜக வேட்பாளரை நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரி மாநிலம் முதன்மை மாநிலமாக வர வேண்டும் என்பது எனது நோக்கம் என்றும், அதனை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நமச்சிவாயத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றார். மேலும் பாஜக தேர்தல் அறிக்கையில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச உணவுப் பொருட்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பணத்திற்கு பதிலாக மீண்டும் இலவச அரிசி தேர்தல் முடிந்த பின்னர் வழங்கப்படும் என்ற அவர், மத்திய அரசு வழங்கும் பொருட்களையும் ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது என்றார். ஸ்ரீராம நவமி உற்சவத்தையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் லட்ச தீபம் ஏற்றி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கோதண்டராம சுவாமிக்கு ஸ்ரீ ராமநவமி உற்சவ விழா கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமன் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் கோவில் வளாகம் முழுவதுமாக லட்ச தீபம் ஏற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். இந்திய ஃபெடரேஷன் ஆஃப் சாஃப்ட்பால் சங்கமும் தமிழ்நாடு சாஃப்ட்பால் சங்கமும் இணைந்து நடத்திய அகில இந்திய மண்டலங்களுக்கு இடையிலான சாஃப்ட்பால் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு போட்டிகள் சேலத்தில் நடைபெற்றது. தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம் மற்றும் மேற்கு மண்டலம் ஆகிய நான்கு மண்டலங்களுக்கு இடையிலான சாஃப்ட்பால் போட்டிகள் சேலத்தில் கடந்த பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேதிகளில் நடைபெற்றது. லீக் போட்டியின் புள்ளிகள் அடிப்படையில் இறுதிப் போட்டிக்கு ஆண்கள் பிரிவில் தெற்கு மண்டல அணியும் வடக்கு மண்டல அணியும், பெண்கள் பிரிவில் தெற்கு மண்டல அணியும் மேற்கு மண்டல அணியும் தகுதி பெற்றன. ஆண்கள் பிரிவில் தெற்கு மண்டல அணி வடக்கு மண்டல அணியை வீழ்த்தி சாம்பியன் ஆனது. பெண்கள் பிரிவில் தெற்கு மண்டல அணி மேற்கு மண்டல அணியை வீழ்த்தி சாம்பியன் ஆனது. ஆண்கள் தெற்கு மண்டல அணியில் புதுச்சேரி சாஃப்ட்பால் சங்க வீரரும் இந்திய சாஃப்ட்பால் அணியில் விளையாடிய வீரருமான சதீஷ்குமார் மற்றும் புதுச்சேரி சாஃப்ட்பால் சங்க நேஷனல் விளையாடிய வீரர் ஆதேஷ் ஆகியோர்கள் சிறப்பாக விளையாடி தெற்கு மண்டல அணி வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தனர். அதுபோல் பெண்கள் தெற்கு மண்டல அணியில் புதுச்சேரி சாஃப்ட்பால் சங்க வீராங்கனையும் இந்திய சாஃப்ட்பால் அணியில் விளையாடிய வீராங்கனையும் ஆன சுபிக்ஷா அருள் மற்றும் புதுச்சேரி சாஃப்ட்பால் நேஷனல் வீராங்கனையான சர்மிதா ஆகியோரும் சிறப்பாக விளையாடி தெற்கு மண்டல அணி வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தனர். புதுச்சேரி சாஃப்ட்பால் சங்கத்தை சேர்ந்த இந்த நான்கு விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு புதுச்சேரி சாஃப்ட்பால் சங்க செயலாளர் அன்பு சிவம் மற்றும் பொருளாளர் மன்னார்சாமி மற்றும் செயற்குழு உறுப்பினர் சரவணன் ஆகியோர் வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். Bahour Our Lady of Victory மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் மழலையர் பள்ளி மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் மற்றும் இயக்குநருமான பாண்டியராஜன், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் ஆதித்யா டிவியின் புகழ் டப் செந்தில் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் முதல்வர் ராயல் டொமினிக் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான ஆண்டு அறிக்கை வாசித்தார். பின்னர் படிப்பு மற்றும் விளையாட்டில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. சமூகத்திற்கு சேவை செய்யும் பள்ளியில் உள்ள பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டார்கள். சிறந்த பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் அரங்கை சிறப்பித்தது. அனைத்து விருந்தினர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடையே மகிழ்ச்சி அடைய செய்தது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முப்பத்து நான்கு பூத்திலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை, கலித்தீர்த்தால்குப்பம், திருவண்டார்கோவில் உட்பட முப்பத்து நான்கு பூத்களிலும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், முப்பத்து நான்கு பூத்தின் உறுப்பினர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மண்ணாடிப்பட்டு பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி தலைமையில் மண்ணாடிப்பட்டு பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
இந்த நிகழ்ச்சியில் பாஜக செய்தி தொடர்பாளர் வீரராகவன், மாவட்ட துணைத் தலைவர் அனுசுவை ரவி, தில்லை, காளி, பழனி, ராமலிங்கம், பாஜக கட்சி மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதி மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் பாஜகவினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து சேதராப்பட்டு மந்தவெளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் பாஜக பிரமுகர்கள் தேவா, சீனிவாசன் ஏற்பாட்டில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தங்கராசு, பாமக சீனிவாசன், ராமலிங்கம், சேதராப்பட்டு புருஷோத்தமன், ஏழுமலை, சேகர், சோமசுந்தரம் உட்பட பாஜக கட்சியின் மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், தொகுதி மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று தட்டாஞ்சாவடி தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ராஜ் தலைமையில் கொட்டுப்பாளையம் அருகில் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இலவச அரிசி திட்டத்தை உங்களுக்கு அமுல்படுத்திட தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிட தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். மாணவ கண்மணிகளுக்கு லேப்டாப் மற்றும் இலவச சைக்கிள் திட்டத்தை இலவச சைக்கிளை வழங்கிட தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். இருபத்தைந்தாயிரம் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள், இருபத்தைந்தாயிரம்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஸ்ரீராம நவமி உற்சவம் வரதராஜ பெருமாள் கோவிலில் லட்ச தீபம் ஏற்றி பக்தர்கள் வழிபாடு. துவங்கியது மீன்பிடி தடைக்காலம். புதுச்சேரி துறைமுகத்தில் படகுகள் நிறுத்தம். வில்லியனூர் லூர்து மாதா தேர்பவனி, ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.